வணக்கம். நாங்கள் இன்றைக்கு செய்ய போகிறது சிக்கன் ரோல்ஸ். இந்த சிக்கன் ரோல்ஸுக்கு கறி வைக்கணும். அதோட நாங்கள் அந்த வெளியில் சுற்றுறதுக்கான ஷீட்டும் செய்து கொள்ளணும். இப்போ முதலில் இதுக்கான கறியை வச்சு கொள்ளுவோம். அதுக்கு பிறகு எல்லாருமே வீட்டில் இலகுவாக செய்யக்கூடிய ஒரு முறையில் தான் அந்த வெளியில் சுற்றுறதுக்கான ஷீட் செய்து கொள்ள போகிறோம். இப்போ நாங்கள் இதை எப்படி செய்கிறோன்னு சொல்லி பார்ப்போம். இப்போ நாங்கள் முதல் இந்த சிக்கன் ரோல்ஸுக்கான கறியை வச்சு கொள்ள போகிறோம். இந்த கறி வைக்கிறதுக்கு இதில் நான் 300 கிராம் நெஞ்சு தசை இறைச்சி எடுத்திருக்கிறேன். இப்போ இதை சின்ன சின்ன துண்டுகளாக வெட்டி கொள்ள போகிறோம். நீங்கள் எலும்பில்லாத இறைச்சியாக எடுத்துக்கொள்ளுங்க. நீங்கள் ரோல்ஸுக்கு இந்த இறைச்சியை வெட்டக்க ஓரளவு சின்ன துண்டுகளாக வெட்டி கொள்ளுங்க. இப்போ இந்த கறிக்கான சிக்கன் வெட்டி எடுத்துட்டோம். இதோட இந்த கறிக்கு நான் இன்றைக்கு உருளைக்கிழங்கு சேர்த்துக்கொள்ள போகிறேன். இதுக்கு சேர்க்க போகிற உருளைக்கிழங்குன்ற அளவு பார்த்தீங்கன்னு சொன்னால் 200 கிராம் உருளைக்கிழங்கு எடுத்து அவிய வச்சு தோல் உரிச்சு எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ இதையும் ஓரளவு சின்ன துண்டுகளாக சேர்த்துக்கொள்ளுவோம். இது நீங்கள் வேணுமென்று சொன்னால் இப்படி அவிச்செடுக்காமல் சின்ன சின்ன துண்டாக வெட்டி கூடி நீங்கள் இந்த கறி வைக்க சேர்த்துக்கொள்ளலாம். நான் அவிய வச்சு சேர்த்துக்கொள்கிறேன். அவிய வச்சு சேர்க்க உங்களுக்கு அதை மசிச்சு விடுறதும் கொஞ்சம் இலகுவாக இருக்கும். இப்போ இதையும் கொஞ்சம் சின்ன சின்ன துண்டுகளாக வெட்டி கொள்ள போகிறேன். இப்போ இதுக்கான சிக்கன் உருளைக்கிழங்கெல்லாம் வெட்டி எடுத்துட்டோம். இதோட நான் ஏற்கனவே வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாம் வெட்டி எடுத்துட்டு இப்போ இந்த கறியை வச்சுக்கொள்ளுவோம். இப்போ இந்த கறி வைக்கிறதுக்கு சட்டி சூடாக விட்டுருக்கிறேன். இதில் ஒரு 2 மேசக்கரண்டி அளவான எண்ணெய் சேர்த்துக்கொள்ள போகிறேன். இப்போ எண்ணெய் சூடான உடனே இப்போ இதில் வெட்டி கழுவி வச்சிருக்கிற அந்த சிக்கனை சேர்த்துக்கொள்ளுவோம். இதுக்கு ஒரு காத்தேக்கரண்டி மஞ்சத்தூள், இதோட அரை தேக்கரண்டி உப்பு. உப்பு இப்போ கொஞ்சமாக சேர்த்துக்கொள்ளுங்க. பிறகு நாங்கள் தேவைக்கேற்ப பிறகு கடைசியாகவும் பார்த்து சேர்த்துக்கொள்ளலாம். நான் ஒரு அரை தேக்கரண்டி உப்பு சேர்த்துருக்குறேன். சேர்த்துட்டு ஒரு தடவை கலந்து விட்டுட்டு ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் அளவுக்கு இந்த சிக்கன் வதங்கி வரணும். அந்த அளவுக்கு விட்டுக்கொள்ளுவோம். நீங்கள் உப்பு மஞ்சத்தூள் ரெண்டையும் முதலே நீங்கள் சிக்கனோட சேர்த்து கலந்துட்டு சேர்த்தாலும் சரி, அல்ல இப்படி நேரம் சேர்த்தாலும் சரி. இது இப்போ சேர்ந்து இப்போ வதங்கி வரட்டும். அடுப்பை நல்லா கூட்டியே விட்டுக்கொள்ளுவோம்.
இப்போ இது ஒரு 4 நிமிஷம் அளவுக்கு இப்படியே இந்த சிக்கன் வதங்க விட்டுருந்தேன்னா, இப்போ இதுக்குள்ள அரை மேசக்கரண்டி உள்ளியும் இஞ்சியும் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கிறேன். இதையும் சேர்த்துக்கொள்கிறேன். இதையும் சேர்த்து ஒரு தடவை வதக்கி விட்டு கொள்ளுவோம். நாங்கள் இந்த சிக்கன் ரோல்ஸுக்கு இப்படி இந்த சிக்கனை முதல் போட்டு வதக்கிட்டு பிறகு வெங்காயம்லாம் சேர்க்க அந்த சிக்கன் கொஞ்சம் இந்த உடையாமல் சாப்பிடக்கையும் அது ஒரு கடிபடக்க நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த உள்ளி இஞ்சி சேர்த்தா பிறகு இதோட வெங்காயம் சேர்த்துக்கொள்ளுவோம். ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து சின்னதாக வெட்டி வச்சிருக்கிறேன். இதை சேர்த்துக்கொள்கிறேன். இதோட பச்சை மிளகாய் 2 பச்சை மிளகாய் எடுத்து நல்லா சின்னதாக வெட்டி வச்சுக்கிறேன். இதையும் சேர்த்து வதங்க விட்டு கொள்ளுவோம். இப்போ இதோட கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துக்கொள்கிறேன். இதுக்கு நாங்கள் தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்லை. எண்ணெய் சேர்த்துருக்கிறோம். அதோட இந்த சிக்கனில் இருக்கிற அந்த தண்ணி தண்ணியே காணும். இப்படி கிடக்கிட வதக்கி விட்டோம்டா சரி. இப்போ இந்த வெங்காயம் எல்லாம் சேர்ந்து வதங்கி வந்திருக்கு. இப்போ இந்த நேரம் தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கொள்கிறேன். இதில் ஒரு அரை மேசக்கரண்டி அளவு இருக்குது. இது உங்களோட உரைப்புக்கு ஏற்ற மாதிரி பார்த்து சேர்த்துக்கொள்ளுங்க. இதோட ஒரு தேக்கரண்டி அளவு கரம் மசாலா இதையும் சேர்த்து இது எல்லாத்துண்ட பச்சை மணம் போகிற அளவுக்கு வதக்கி விட்டு கொள்ளுவோம். நாங்கள் எல்லாம் சேர்த்து அப்படியே வதக்கிட்டு இருக்க அந்த சிக்கனும் நல்லா அளவாக வதங்கி அவிஞ்சு வந்துடும். உங்களுக்கு ஒரு வேளை இது கொஞ்சம் அடிப்பிடிக்கிற மாதிரி இருந்ததுன்னு சொன்னால் கொஞ்சம் தண்ணி சாதுவாக தெளித்து விட்டு கொள்ளுங்க. பாருங்க, இதை இப்போ வதக்கி விட்டுட்டேன். இதுக்கு ஒரு மூடியை போட்டு ஒரு 6-7 நிமிஷம் அப்படியே வதங்க விட்டு கொள்ள போகிறேன். இப்போ நான் மூடியை போட்டு இந்த சிக்கன் அவியிற அளவுக்கு விட்டுருந்தேன்னா உங்களுக்கு சிக்கன் நல்லா அவிஞ்சு வந்திருக்கணும். பாருங்க, எனக்கு நல்லா சிக்கன் அவிஞ்சு அந்த ஒரு பொரிஞ்ச ஒரு தன்மைக்கு வந்திருக்குது. இப்படி இருக்கக்கா உருளைக்கிழங்க சேர்த்துக்கொள்ளணும் என்று சொன்னால் நாங்கள் உருளைக்கிழங்கை அவிச்சு சேர்த்துக்கொள்ள போகிறோம். அதால் இப்படி ஒரு கடைசி நேரம் உருளைக்கிழங்கு அவிச்ச உருளைக்கிழங்கை சேர்த்துக்கொள்ளுவோம். சேர்த்துட்டு இந்த நேரம் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கொள்கிறேன். ஏற்கனவே நான் குறையத்தான் சேர்த்துருந்தேன். அதனால் நீங்கள் பார்த்து சேர்த்துக்கொள்ளுங்க. இப்போ கொஞ்சமாக சேர்த்துக்கொள்கிறேன். சேர்த்துட்டு இனி இந்த உருளைக்கிழங்கு நல்லா கொஞ்சம் மசிச்சு விடுவோம். மசிச்சாதான் அதோட அந்த சிக்கனோட சேர்ந்து வரும். அந்த அளவுக்கு மசிச்சு விடுவேன். இப்போ இந்த உருளைக்கிழங்கும் சேர்த்து மசிச்சு விட்டுட்டோம். இப்போ இதுக்கு கடைசியாக கொஞ்சம் மிளகுத்தூள் சேர்த்துக்கொள்கிறேன். சேர்த்துட்டு இதையும் கலந்து விட்டு கொண்டுட்டு அடுப்பில் ஒரு நிமிஷம் அளவுக்கு மூடியை போட்டு அடுப்பை நல்லா குறைச்சி விட்டுக்கொள்ளுவோம். இப்போ இந்த கறி பாருங்க அளவாக வந்துட்டுது. இப்போ அடுப்பை நிப்பாட்டிட்டு இப்போ இதுக்கான மாக்கரைக்க போகிறோம். இந்த மாக்கரைக்கிறதுக்கு இதில் 300 கிராம் கோதுமை மா எடுத்து வச்சிருக்கிறேன். இதோட ஒரு அரை தேக்கரண்டி அளவு உப்பு சேர்த்துக்கொள்கிறேன். இதை சேர்த்து கலந்து விட்டு கொள்ளுவோம். இனி இதுக்கு தண்ணி விட்டு கட்டிகள் இல்லாமல் கரைச்சி விட்டு கொள்ள போகிறோம். இதுக்கு கரைச்செடுக்கிற அந்த பதம் பார்த்தீங்கன்னு சொன்னால் தோசை மா மாதிரி, அதை விட கொஞ்சம் தண்ணி பதமாக இருந்தாலும் நல்லது. இது கொஞ்சம் தண்ணியை சேர்த்து எல்லாம் சேர்த்து கரைச்சி விட்டுட்டு பிறகு நீங்கள் ஒரு தடவை பிளண்டரில் போட்டு அடிச்செடுத்தீங்கன்னு சொன்னால் ஒரு கட்டிகளும் இல்லாமல் நல்ல எல்லாம் அளவாக இருக்கும். இப்போ பாருங்கள், இது தண்ணி சேர்த்து தோசை மாவை விட கொஞ்சம் தண்ணி பதத்துக்கு கரைச்செடுத்துக்கிறேன். இதை நீங்கள் இப்படியே நாங்கள் தட்டில் ஊற்றி சுட்டுக்கொள்ளலாம். இல்லை என்று சொன்னால் ஒரு தடவை பிளண்டரில் அடிச்சிங்கன்னு சொன்னால் சின்ன சின்ன கட்டிகள் இருந்தாலும் எல்லாம் சேர்ந்து நல்ல அளவான பதத்தில் இருக்குது. இப்போ நான் ஒரு தடவை அடிச்செடுத்து கொள்ள போகிறேன். இப்போ இதை நான் ஒரு சுற்று விட்டு அடிச்செடுத்துருக்கிறேன். கன நேரமெல்லாம் நீங்கள் அடிச்செடுக்க தேவையில்லை. பாருங்கோ, நல்ல கட்டிகள் இல்லாமல் நல்லாவே அடிச்செடுத்துட்டேன். பாருங்க, இப்போ அடிச்செடுத்த இந்த மாவை இனி நாங்கள் அடுப்பில் தட்டை வச்சு அந்த ரோல் சுற்றுறதுக்கான அந்த வெளி பேப்பரை எப்படி சுட்டெடுக்கிறேன்னு சொல்லி பார்க்க போகிறோம். இப்போ இதில் நான் மாவை இந்த நான்ஸ்டிக் தட்டில் தான் ஊற்றி கொள்ள போகிறேன். உங்கள்கிட்ட இருக்கிற ஏதாவது ஒரு நான்ஸ்டிக் தட்டு எடுத்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு அதை எடுக்கிறதுக்கு ஒட்டுப்படாமல் இலகுவாக எடுத்துக்கொள்ளலாம். இதுக்கு எண்ணெய் எதுவும் பூசாமலே இலகுவாக எடுத்துக்கொள்ளலாம். அதோட இந்த கரண்டியால் ஒரு முக்கால் கரண்டி அளவுமா இந்த தட்டுக்கு எனக்கு அளவாக இருக்கும். இப்போ தட்டு சூடாகட்டும். இப்போ தட்டு எனக்கு சூடாகிட்டு இதில் மாவை ஊற்ற முதல் கொஞ்சம் தண்ணி தெளிச்சிட்டு துடைச்சி விட்டுக்கொள்ளுங்க. அப்போ தான் அந்த தட்டு அளவான சூடாக இருக்கும். இப்போ இதில் மாவை எடுத்து ஊற்றி கொள்ளுவோம். நாங்கள் தோசை மாவு ஊற்றுற மாதிரி இதில் ஊற்றிட்டு கரண்டியாலேயே எப்படி சுற்றி விட்டு கொள்ளுங்க. இல்லை என்று சொன்னால் நாங்கள் தட்டை அப்படியே சரிச்சு கூடி சுற்றி விட்டு கொள்ளலாம்.
இதை இப்படியே விட்டு ஒரு 30 செகண்ட் காணும். 30 செகண்ட் ஒரு பக்கம் நல்லா வேகி வந்துடும். அதுக்கிடையில் நாங்கள் இது மற்ற பக்கம் திருப்ப தேவையில்லை. ஒரு பக்கம் வேகி வந்தோடனே இறக்கி கொள்வோம். இறக்கி கறியை வச்சு சுற்றி கொள்ள போகிறோம். இங்கே பாருங்க, உங்களுக்கு மேலே பார்க்கவே தெரியுது அந்த மாப்பகுதி இல்லாமல் போகுது. இன்னும் ஒரு 10 செகண்ட் விட்டேன்னு சொன்னால் காணும். இதை நாங்கள் இப்படி சுட்டு சுட்டு ஒரு பக்கத்தில் கறியை வச்சு சுற்றி சுற்றியே சுட்டு கொண்டிருக்கலாம். இப்போ இது எடுத்துக்கொள்ளலாம். இந்த நான்ஸ்டிக் தட்டுன்றதால் நீங்கள் இலகுவாயே எப்படி எடுத்துக்கொள்ளலாம். இதை திருப்பி விட வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ இதில் கறியை வச்சு சுற்றி கொள்ள போகிறேன். இப்போ இந்த கறியை வச்சு சுத்த முதல் இதுக்கு கொஞ்சம் தேசி புளி விட்டுக்கொள்ளணும். கொஞ்சம் ஆறணுன்னா தேசி புளி விட்டுக்கொள்ளுங்க. விட்டுட்டு இதையும் கலந்து விட்டுக்கொள்ளுவோம். இப்போ இந்த கறியிலேருந்து அந்த மாவில் வச்சு சுற்றி கொள்ள போகிறோம். இப்போ இந்த மாவில் உங்களுக்கு அளவாக கறியை வச்சுருங்க. அதிக அளவு கறி வச்சிங்கன்னு சொன்னாலும் அந்த rolls உங்களுக்கு எண்ணெயில் போட்டு பொரிக்க வெடிக்க பார்க்கும். நீங்கள் எந்த அளவுக்கு இந்த அளவு என்ன அளவுக்கு சுட்டெடுத்தீங்களோ அதுக்கேற்ற மாதிரி பார்த்து கறியை வச்சுக்கொள்ளுங்க. வச்சுட்டு இதன் ஒரு பக்கத்தை இப்படி மூடிட்டு இந்த பக்கங்களை இப்படி மூடிட்டு நல்லா இறுக்கமாக சுற்றி விட்டு கொள்ளணும். இதில் இப்போ நீங்கள் இதை ஒட்டுறதுக்கெல்லாம் மா போட்டு ஒட்டையெல்லாம் தேவையில்லை. நாங்கள் சுட்ட உடனே சுற்றி கொள்கிறோம். பாருங்கள், அளவாக இருக்குது. இதே மாதிரி நான் ஒவ்வொண்டா ஒவ்வொண்டா சுட்டு சுற்றி கொள்ள போகிறேன். சுற்றுறது நல்ல இலகுவாகவே சுற்றி கொள்ளலாம். ஒரு தடவை இப்படி மூடிட்டு இந்த ரெண்டு மூலைகளையும் இப்படி மடிச்சிட்டு இப்படியே சுற்றி விட்டு கொள்ளுங்க. நீங்கள் எல்லா மாவும் இந்த ஒரே அளவில் சுட்டு எடுத்தீங்கன்னு சொன்னால் எல்லாம் உங்களுக்கு சுத்தேக்க ஒரே அளவாக இருக்கும். இதே மாதிரி நான் எல்லாம் சுட்டு எடுத்து சுற்றிட்டு அடுத்தது என்ன செய்கிறேன்னு சொல்லி பார்ப்போம். இப்போ நான் எல்லாம் சுற்றி எடுத்துட்டேன். எனக்கு மொத்தமாக 14 சுற்றி எடுத்திருக்கிறேன். 14க்கு தான் கறி காணக்கூடியதாக இருக்குது. கொஞ்சமாக மிஞ்சி இருக்குது. பாருங்கள், இது நல்லா எல்லாம் வெடிக்காமல் நல்ல வடிவாயே சுற்றி எடுத்திருக்கிறேன். இது நீங்கள் மா கொஞ்சம் தடிப்பாக கரைச்சிட்டிங்கன்னு சொன்னால் உங்களுக்கு சுத்தக்க வெடிக்கும். இல்லைன்னு சொன்னால் அடுப்பில் சுட்டு எடுக்க கையும் அதிக நேரம் விடக்கூடாது. குறைஞ்சது 30 செகண்டுக்குள்ளே வெளியில் எடுத்துடணும். அப்படி இல்லாட்டில் உங்களுக்கு வெடிக்க பார்க்கும், சுத்தக்க வெடிக்க பார்க்கும். இப்போ இனி நாங்கள் இதை என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் இதை மாலை தோச்செடுத்து ரஸ்துள்ள பிரட்டி எடுத்து கொள்ள போகிறோம்.
இப்போ இது தோய்ச்சி எடுக்கிறதுக்கான மா உங்கள்கிட்ட ஏற்கனவே கரைச்சதில் மிச்சம் இருந்ததுன்னு சொன்னால் அதை பயன்படுத்தி கொள்ளுங்கோ. இல்லை என்று சொன்னால் கொஞ்சம் மாவும் கொஞ்சம் உப்பும் சேர்த்து முதல் நாங்கள் எப்படி கரைச்சோமோ அதே மாதிரி கரைச்சி கொள்ளலாம். ஆனால் நாங்கள் அது இருந்ததை விட கொஞ்சம் தண்ணி சேர்த்து கொஞ்சம் தண்ணி தன்மையாக கரைச்சி கொள்ளுவோம். எனக்கு கொஞ்சம் ரோல்ஸுன்றதால் எனக்கு துவைக்கிறதுக்கு இவ்வளவுமா காணும். காணாட்டில் பிறகு மா போட்டு கரைச்சி கொள்ளலாம். இப்போ துவைச்செடுக்கிறதுக்கான மாவு இருக்குது. இதோட ரஸ்தூளையும் எடுத்துக்கொள்ளுவோம். இது கடையில் வாங்கின ரஸ்தூள் தான் பயன்படுத்தி கொள்கிறேன். இப்போ ஒவ்வொரு நாங்கள் சுற்றி வச்சிருக்கிற ஒவ்வொரு rolls எடுத்து இந்த மாவில் துவைச்சிட்டு ரஸ்தூளில் பிரட்டி எடுத்து கொள்ள போகிறோம். இது நாங்கள் மாவில் துவைக்கிறோம். இதுக்கு பதிலாக நீங்கள் முட்டை அடித்து குடிச்சு துவைச்சு கொள்ள எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் அதில் துவைக்கிறதுக்கும் மாவில் துவைக்கிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. நாங்கள் மாவில் துவைக்கிறது பொரிச்சிட்டு வச்சா கூடி நிறைய நேரத்துக்கு ஆறினாலும் நல்ல மொறுமொறுப்பு தன்மை அப்படியே இருக்கும். நீங்கள் முட்டையில் துவைச்சிட்டு எண்ணெயில் பொரிக்க எல்லாம் அந்த எண்ணெய் உரைக்க பார்க்கும். அதால் ஏழுமான அளவுக்கு நீங்கள் மாவில் பொரிச்சிங்கன்னு சொன்னால் நல்லது. நாங்கள் ரஸ்தூளில் நல்லா பிரட்டிட்டு எடுத்து வச்சு கொள்ள போகிறோம். இப்படி எல்லாத்தையும் மாவில் துவைச்சு ரஸ்தூளில் போட்டு பிரட்டி எடுத்து கொள்ள போகிறோம். இப்போ எல்லா ரோல்ஸும் பாருங்க, ரஸ்தூளில் பிரட்டி எல்லாம் எடுத்தாச்சுது. இனி எண்ணெயில் பொரிச்செடுத்து கொள்ள போகிறோம். ரோல்ஸை நாங்கள் எண்ணெயில் போடக்க எண்ணெயில் சூடு நடுத்தர அளவில் இருக்கணும். ஆக கொதிச்சு கொண்டிருந்தீங்கன்னு சொன்னால் போட்ட உடனே உங்களுக்கு வெளியில் கருகி வந்துடும். நல்ல குறைவாக கொதிச்சு கொண்டிருந்தாலும் அது எண்ணெய் இழுக்க பார்க்கும். அதால் நடுத்தர அளவான சூடாக இருக்க பார்த்து எண்ணெயில் போட்டு எல்லா பக்கமும் திருப்பி விட்டு பொரிச்செடுத்து கொள்வோம். நல்ல ஒரு உங்களுக்கு வெளிப்பகுதி நல்ல ஒரு நிறத்துக்கு வரும். அப்போ நாங்கள் எண்ணெயிலிருந்து வெளியில் எடுத்து கொள்ளலாம். இப்போ பாருங்க, எனக்கு அளவாக பொரிஞ்சு வந்துட்டுது. இப்படி இருக்க நாங்கள் எண்ணெயிலிருந்து வடிச்செடுத்து கொள்ளலாம். இதே மாதிரி நீங்களும் உங்களுக்கு இந்த ரோல் செய்முறை பிடிச்சிருந்ததுன்னு சொன்னால் இதே மாதிரி செய்து சாப்பிட்டு பாருங்க. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்தேன்னு சொல்லி சொல்லுங்கள். இனி வேறொரு நல்ல ஒரு செய்முறையில் சந்திப்போம். நன்றி.